சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தமிழ் சினிமாவின் அசாதாரண லெஜண்ட் ரஜினிகாந்த். அவரின் செல்வம், சாதனைகள் அனைத்தையும் இப்போது பார்ப்போம். நிகர மதிப்பு, நெட்வொர்த். ரஜினிகாந்தின் மொத்த சொத்து மதிப்பு சுமார் ரூபாய் 600 கோடி முதல் 800 கோடி வரை என கணிக்கப்படுகிறது. திரைப்பட சம்பளம், மூவி ஃபீஸ். ஒவ்வொரு திரைப்படத்திற்கும் ரூபாய் 100 கோடி முதல் 150 கோடி வரை சம்பளம் பெறுகிறார். சில படங்களில் லாப பங்கும் சேர்த்து பெறுகிறார். சொத்துக்கள், ப்ராப்பர்ட்டிஸ். சென்னையில் மிக பிரமாண்டமான வீட்டுகள், பங்களாக்கள். மேலும் கோவையில் மற்றும் வெளிநாடுகளில் சொத்துக்கள் உள்ளன. மொத்த நில சொத்து மதிப்பு பல நூறு கோடிகள். கார் கலெக்ஷன், கார் கலெக்ஷன். ரஜினிகாந்தின் கார் கலெக்ஷனில் Rolls Royce, Bentley, Mercedes Benz, BMW, Toyota Land Cruiser, Range Rover போன்ற லக்ஸரி கார்கள் உள்ளன. பிராண்ட் விளம்பரங்கள், பிராண்ட் என்டோர்ஸ்மெண்ட். பெரிய பிராண்டுகளுக்கும் விளம்பரம் செய்துள்ளார். ஒரு பிரீமியம் விளம்பரத்திற்கு ரூபாய் 5 முதல் 10 கோடி வரை சம்பளம் பெறுகிறார். ஸ்டார்ட் அப் முதலீடுகள், ஸ்டார்ட் அப் இன்வெஸ்ட்மெண்ட். Rajinikanth மூவிஸ் மற்றும் பல பிசினஸ்களில் முதலீடு செய்துள்ளார். மேலும் திரை உலகத்திற்கும் தொழில் துறைகளிலும் பங்கு வைத்துள்ளார். சோஷியல் மீடியா பின்தொடர்பவர்கள், சோஷியல் மீடியா ஃபாலோவர்ஸ். ரஜினிகாந்தின் அதிகாரப்பூர்வ சமூக ஊடகங்களில் கோடிக்கணக்கான பின்தொடர்பவர்கள் உள்ளனர். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர், யூடியூப் ஆகியவற்றில் அவரை பல மில்லியன் பேர் பின்தொடர்கிறார்கள். இதுதான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் செல்வம், புகழ், சாதனை மற்றும் அவரின் சினிமா சாம்ராஜ்யத்தின் முழு கதை.